அகரம் யோகா மையம் புதுச்சேரியில் இயங்கி வருகிறது. 5/10/2024 அன்று துவங்கப்பட்டு அனைவரும் உடல்நலம் மற்றும் மனவளம் பெற யோகா பயிற்சியும் மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நேரடி பயிற்சி வகுப்பாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 6:30 மணி முதல் 8 மணி வரை பயிற்சி வகுப்பு நடைபெற்று வருகிறது. தினந்தோறும் மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி காலை 6:30 மணி முதல் 7 மணி வரை ஆன்லைன் வகுப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் அனைவரும் பங்கேற்று பயன்பெறலாம். தவத்தை அதிகப்படுத்த, தவ வாழ்க்கையை பழக திருவருட்பா, திருக்குறள், திருமந்திரத்தின் மூலம் வாழ்வியல் கலைகளை கற்று சுத்த உஷ்ணத்தை அதிகப்படுத்த கலந்துரையாடல் பயிற்சி மூலம் பயின்று வருகிறோம், பழகி வருகிறோம். அகரம் யோகா மையத்தின் உறுதிமொழி. பிறப்பதற்கரிய மேலான மனித பிறப்பை எடுத்த நான் யோகாவின் முதல் இரண்டு படிகளான இயமம் நியமத்தின்படி நான் செய்யும் அனைத்து செயல்களிலும் நீதியின் வழி நின்று நடப்பேன் என்றும், நான் எனது ஐம்புலன்களை அடக்கி நற்குணங்களோடு பழகி தவத்தை மேற்கொள்வேன் என்றும், குணங்கள் ஒருவருக்கு பிறவியிலேயே இருந்தாலும் உணவு பழக்க வழக்கமும் வாழும் சூழ்நிலையும் ஒருவருடைய குணத்தை மாற்றும் என்பதை உணர்ந்து உடல் நலம் மற்றும் மனம் வளம் பெற தினந்தோறும் உடற்பயிற்சி, யோகா பயிற்சி, மூச்சு பயிற்சி, தியான பயிற்சியை மேற்கொள்வேன் என்றும், உலக அமைதியையும் இயற்கை வளங்களையும் பாதுகாக்க எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வாழ்வேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன். எல்லோரும் இசைந்து வாழ்க வளமுடன் நலமுடன். அகரம் யோகா மையத்தின் கொள்கைகள். சங்க உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய உடல் தூய்மை மற்றும் மன வளம் பெற, மன தூய்மை பெற ஒவ்வொரு நாளும் உடல் நலம் பெற யோகா பயிற்சியும் மனம் வளம் பெற தவ பயிற்சியையும் மேற்கொள்வது. அகரம் யோகா மையத்தின் மூலம் நடைபெறும் சமூக சேவையில் தங்களால் முடிந்த பங்களிப்பை முழு மனதுடன் செய்வது. ஒவ்வொரு வாரமும் நடைபெறும் நேரடி பயிற்சி வகுப்பிலோ அல்லது தினந்தோறும் நடைபெறும் ஆன்லைன் பயிற்சி வகுப்பிலோ பங்கேற்று பயன்பெறுவது. Our inauguration photos, group photos, Agaram yoga மையத்தின் events. This is a mission of Agaram yoga Maiyam. இதை கவிதை வடிவில். என் வீடு சிறியது, அதன் பெயர் இந்தியா. என் ஊர் பெரியது, அதன் பெயர் உலகம். என் வீட்டின் இந்திய மக்களின் நலத்தையும் என் ஊரின் உலகத்தின் இயற்கை வளத்தையும் காக்க அன்பு என்ற பிராணனை அதிகமாக்கி வேற்றுமையினர் நோயை விரட்ட ஒன்றிணைவோம் தோழர்களே. நன்றி, நல்வரவு. This is a biological victory of human being. This is a biological victory of human being. Agaram yoga மையத்தின் children's activities photos, group meditation, asanas practice, pranayamas, team activities, அகரம் யோகா மையத்தின் சமூக சேவை. This is our social service. உலக அமைதியையும் இயற்கை வளங்களையும் காக்க, நல்ல சமுதாயத்தை மேம்படுத்த, ஏற்றத்தாழ்வுகளை களைய, ஆதரவற்ற இளைஞர்களுக்கு கல்வி கற்பதில் துணையாக நின்று அனைவரும் அவர்களுடைய குறிக்கோளை அடைந்து தங்களையும் தாங்கள் சார்ந்த சமூகத்தையும் மேம்படுத்த ஊக்கப்படுத்துவது. நன்றி, நன்றி நண்பர்களே. தாங்கள் அனைவரும் நம்முடைய சமூக சேவையை ஜீவகாருண்ய நிமித்தமாக நம் முன்னெடுக்கும் சமூக சேவையிலும் யோகா மற்றும் மூச்சு பயிற்சியையும் பங்கேற்று பயன்பெற வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி நண்பர்களே. என்று நட்புடன் அகரம் யோகா மையம்.